Cine Star நேயர்களுக்கு வணக்கம். தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படம் கைவிடப்பட்டதா? பிரபல தயாரிப்பாளர் கூறிய விஷயம் அது என்னென்ன வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹோட் திரைப்படத்தை தொடர்ந்து விஜய் நடிக்கவிருக்கும் படம் தளபதி அறுபத்தி ஒன்பது. விஜய் அரசியலுக்கு செல்லும் காரணத்தினால தளபதி அறுபத்தி ஒன்பது தான் அவருடைய கடைசி படம் என கூறப்படுகிறது. கடைசிக்கு முதலாவது படமாகவே கோட் திரைப்படமும் அமைந்திருக்கிறது. இந்த வகையில இப்படத்தை பிரபல முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான ஹெச் வினோத் இயக்கப் போகிறார் என தகவல் வெளிவந்துள்ளது. ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் தெரிவிக்கவில்லை. அதே போல இப்படத்தை யார் தயாரிக்க போகிறார் என்றும் இதுவரை அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படம் கைவிடப்பட்டது. ஹாட் படத்தை முடித்த கையோடு விஜய் நேரடியாக அரசியலில் களமிறங்க உள்ளார் என பேசப்பட்டு வருகிறது. அப்போ தளபதி அறுபத்தி ஒன்பது படம் வராதா என்று ரசிகர்கள் இதற்கும் கேள்வி எழுப்பிட்டே வர்றாங்க. ஆனால் இது உண்மையிலே என்றும் விஜயின் கடைசி படமாக தளபதி அறுபத்தி ஒன்பது தான் இருக்க போகிறது என பிரபல தயாரிப்பாளர் தனஞ்சயன் சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் பேசியிருக்கிறார். இதில் ஹோட் திரைப்படத்திற்கு பின் விஜய் சார் கண்டிப்பாக தளபதி அறுபத்தொன்பதில் நடிப்பார். அப்படத்தின் படப்பிடிப்பு இந்த வருடத்தின் இறுதி அல்லது அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் ஆரம்பமாகும். அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை சினிமாவில் தான் விஜய் கவனம் செலுத்த உள்ளார். அதன் பின் தான் முழுமையாக அரசியலில் என்ட்ரி கொடுப்பார் என கூறியிருக்கிறார். ஆனாலும் விஜய் ரசிகர்களுக்கு விஜய் சினிமாவிலேயே இருப்பதுதான் ரொம்பவே பிடிக்கும். அவர் முடிவெடுத்துட்டாரு அரசியலில் போகணும்னு, ஒன்றும் செய்யலாது. ஆனாலும் விஜய் ரசிகர்களுக்கு அரசியலில் நுழைவதை விட தளபதி விஜய் நடிப்பது தான் மிகவும் பிடித்ததொன்று. யாருக்கெல்லாம் தளபதி விஜய் சினிமாவில் தான் இருந்தால் நல்லா இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.